ஆன்மீக பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய பதிவு திருவெம்பாவை பாடல் ஏழு. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனே என்று வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய் என்னானே என்னரையன் இன்னமுது என்று எல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வஞ்சென்ன பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசிலோர் எம்பாவாய் என்னே துயிலின் பரிசிலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், தாயினும் சிறந்தவள் பெண், தாயினும் சிறந்தவள் மேலானவள் பெண், தாயினும் மேலான பெண்ணே, உனது சிறப்புத்தன்மைகளில் தூக்கமும் ஒன்றோ? தேவர்களால் சிந்திப்பதற்கு அரியவள் என்றும் மிகுந்த புகழுடையவன் என்றும் சிவனுக்குரிய திருநீறு ருத்ராட்சம் முதலான சின்னங்களை அணிந்தவர்களை கண்டாலே அல்லது அவர்களை பார்த்தாலே சிவசிவா என்பாயே, அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றின்னு சொல்லி முடிப்பதற்குள்ள எந்நாட்டவருக்கும் இறைவா அப்படின்னு சொல்லி மெழுகு போல உருகி உணர்ச்சி வசப்படுவாயே, அந்த சிவனை எனக்குரியவன், என் தலைவன், இனிய அமுதம் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்ந்து பாடுறது உனக்கு கேட்கல. அப்படி என்ன உனக்கு உறக்கம்? தூக்கம் உனக்கு ரொம்ப முக்கியமாக போச்சா பெண்ணே? பெண்களின் மனது இறுதி இறுகி போன்ற கல்லாக இருக்கக்கூடாது. ஆனால் நீயோ நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கிறாயே என்றால் அந்த தூக்கத்தை நீ என்ன அவ்வளவு பெரிதாக கருதுகிறாயா அப்படின்னு சொல்லி தோழிக்கு உரைப்பது போல மாணிக்க வாசகர் நமக்கு சொல்கிறார், சீக்கிரமாக எழுந்திருக்க சொல்லி. விளக்கம்: பொதுவாகவே அதிகாலை வேளையில் தூங்கவே கூடாது. மார்கழி மாதம் மட்டும் சீக்கிரமாக எழு எழுந்திருக்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க. மா எல்லா மாதங்களுமே அதிகாலையில் எழுந்து ஒருவர் எந்த பணியை சிறப்பாக செய்தாலும் அந்த பணி வெற்றியடையும் அப்படிங்கிறது நம் பெரியவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. மார்கழி மாதம் பனியடிக்கின்றதே அப்படின்னு காரணம்னு சொல்லாமல் தட்பவெட்பங்களுக்கு தகுந்தாற் போல நம் உடலை பண்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி அதிகாலை எழுந்து தூக்கத்தை விடுத்து சீக்கிரம் எழுபவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு நமக்கு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. சாஸ்திரங்களும் நமக்கு நமக்கு அதுதான் எடுத்துரைத்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நமக்கு அதாவது சூரியனுடைய நம்ம பார்க்காத ஒவ்வொரு நாளும் நமக்கு பயனற்ற நாளாக அமையும் அப்படின்னு பெரியவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆன்மீக பதிவு சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றியும் வணக்கமும் தெரிவித்துக் கொள்கிறேன்.